இந்த சட்னியை ஒரு வாட்டியாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். இதோட ஓரத்தெல்லாம் கட் பண்ணிட்டு இந்த தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துக்கலாம். தோலை சீவிட்டு இதை குட்டி குட்டியாக இந்த சைஸ்க்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். சட்னி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். இது நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌனாக வறுந்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பீர்க்கங்காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிச்சு. இது கூட ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு தேங்காய் பத்த அளவில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இதை எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைக்கும் போதே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அவ்வளோதான் பாருங்க, சூப்பராக சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதோட தோலை வச்சுமே செய்யலாம். நான் இன்னைக்கு பீர்க்கங்காய் மட்டும்தான் வச்சு செஞ்சுருக்கேன். ஒரு தாளிப்பு கரண்டில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, கருவேப்பிலை சேர்த்து இது தாளித்து அப்படியே சட்னியில் கொட்டி சாப்பிட்டோம்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.